Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்தவங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மகிழ்ச்சி கூட வேண்டாம், நிம்மதி இருந்தால் போதும் என்றாகிவிட்டது வாழ்க்கை. தாவணி கனவுகள் எல்லாம் பெரும்பாலும் காணலாகி போகும் சேலைக்கு மாறும்போது. கவனித்து இருக்கீங்களா? சிலர் தப்பு பண்ணிட்டா மன்னிப்பு கேட்பதற்கு பதில் நம்மிடம் பேசுவதையே நிறுத்திக் கொள்கிறார்கள். விடை தேடும் பயணம்தான் வாழ்க்கை. சிலருக்கு விடை தெரியவில்லை, பலருக்கு வினாவே புரியவில்லை. விரலை பிடித்து கொண்டே உறங்கி போன குழந்தையிடமிருந்து விடுவித்துக் கொள்ளுதல் போல இவ்வுலகிலிருந்து விடைபெற வேண்டும். போலியான உபசரிப்புகளை விட உண்மையான திமிர் அழகானது. பெருந்தன்மையாக நடிப்பதை விட இயல்பான அகம்பாவம் மேலானது. வெள்ளிகள் இமைக்க மறந்த நொடியில் கூட நான் உன்னை நினைக்க மறந்ததில்லை. நீ தொலைதூரத்தில் இருப்பதினால் அல்ல, என் இதய துடிப்பாய் இருப்பதினால். நம்ம மேலே தப்பு இல்லாத போது யாருக்கும் பயப்படணும்னு எந்த அவசியமும் நமக்கு இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக யோசிப்பதனால் மனதிற்கு அமைதி கிடைத்து விடாது. சிறப்பான முடிவுகள் எல்லாம் சில நொடிகளில் தான் எடுக்கப்படுகின்றன. ஒருவருடைய கண்களில் இருந்து கண்ணீர் வரும்போது இன்னொருவருடைய கண்களில் இருந்து கண்ணீர் வந்தால் அந்த உறவை விட இந்த உலகத்தில் பெரிய உறவு இல்லை. அன்பு பாசம் எல்லாம் பொய்ன்னு நிரூபிக்க வாழ்க்கை முழுக்க யாரோ ஒருத்தர் நம்மோட இருப்பாங்க போல. தேடிக்கொண்டே வாழாதே, வாழ்ந்து கொண்டே தேடு. இதில் தான் வாழ்க்கை பயணமாகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.